பொதுவாக வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தளவுக்கு நவீன தாராளமயமாக்கலை எதிர்க்கிறீங்க. ஆனால் இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் நவீன தாராளமயமாக்கலை அமுல்படுத்தாமல் எப்படி நாடு வளர்ச்சி பெறும் அப்படின்னு ஒரு கேள்வி முன்வைக்கிறாங்க. அப்போனா CPM வந்து நவீன தாராளமயமாக்கல் காலகட்டத்தில் இந்தியாவோட வளர்ச்சிக்கு, ஒரு நாட்டோட வளர்ச்சிக்கு ஆல்டர்னேட்டிவ் கொள்கையை என்ன முன்வைக்கிறீங்க, அதோட தாக்கம் எப்படி இருக்கும்?
இந்த நவீன தாராளமய கொள்கைங்கிற வார்த்தைக்கு பின்னால் இருக்கக்கூடிய பொருளாதார அரசியல் சாராம்சம் என்ன என்பதை பார்க்க வேண்டியது. ஒரு வார்த்தை இந்த நவீனம் என்பது இருக்கிறதுனாலேயோ பொருளாதார கொள்கை என்ற வார்த்தை இருக்கிறதுனாலேயோ அதனுடைய தன்மை என்ன? அது உலகளாவிய முதலாளித்துவ நெருக்கடியிலிருந்து முதலாளித்துவத்தை பாதுகாப்பதற்காக, அந்த நெருக்கடியிலிருந்து மீளுவதற்காக அல்லது மீட்க முயற்சிப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு கொள்கை தொகுப்பு தான் இது. 80களிலிருந்து இந்தியாவில் இது அருமாக இருக்கு. இதை ஒட்டி வந்திருக்கக்கூடிய கோஷங்களை எல்லாம் 80லிருந்து 90லிருந்து குறிப்பா 91லிருந்து மன்மோகன் சிங் நரசிம்மராவ் காலத்திலிருந்து பகிரங்கமாக இந்த கொள்கைகள், அதுக்கு முன்னாலே இந்திரா காந்தி காலத்திலேயே 80ஆம் ஆண்டுகளிலேயே அது துவங்கிவிட்டது. அந்த தன்மையில இந்த கோஷங்களும் இந்த சொற்றொடார்களும் பயன்படுத்தப்பட்டது எதற்கு என்பது வருகிற போது என்ன சொன்னாங்க? தங்கு தடையற்ற ஒரே ஒரு வார்த்தை இப்போ இன்னைக்கு 2025 பேசுகிற போது free market, free flow of capital எங்க வந்து நிக்குது? அதை சுதந்திர வர்த்தகம் என்றும் சுதந்திர சந்தை என்றும் பேசியவர்கள் இன்று சுதந்திர சந்தையும் இல்லை, சுதந்திர வர்த்தகமும் இல்லை, நான் வைத்ததுதான் சட்டம் என்று மீண்டும் பழைய அந்த ஒரிஜினல் வேஷத்தோட அந்த முகமூடியை கழட்டி விட்டுட்டு மக்களுக்கு முன்னால் நிற்கிறாங்க. அப்ப மக்கள் சார்ந்த வளர்ச்சி என்று பேசியதெல்லாம் பம்மாத்து மோசடி என்பது இன்றைக்கு நிரூபணமாகி இருக்கு. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்த மட்டும் 91ஆம் ஆண்டு இது வருகிற போது அன்றைக்கு சொல்லப்பட்ட ஒரு கோஷம் இருக்கு, there is no other alternative, டினா, இதல்லாம வேற வழியே இல்லை. அன்றைக்கும் எஸ் வெரி, அதுக்கு ஒரு மாற்று இருக்கிறது, அந்த மாற்று இறுதியில் சோசியலிசம் தான். ஆனா சோசியலிசம் என்பது இலக்காக இருந்தாலும் உடனடியாக செய்யப்பட வேண்டியது என்ன? அதான் உங்க கேள்வியினுடைய இரண்டாவது பகுதி இன்னும் இருக்கிறது. இந்தியாவை சார்ந்து இந்திய மக்களுக்கான தொழில் வளர்ச்சி, உழுபவனுக்கு நிலமும் அந்த விவசாயிக்கு தேவையான அவன் உற்பத்தி செய்யக்கூடிய பொருள்களுக்கு நியாயமான விலை, கல்வி உரிமை என்பது கல்வி தேடுகிற எல்லா இளைஞர்களுக்கும் கிடைக்கக்கூடிய சூழல், சமூக ஒடுக்குமுறை என்பதற்கு முடிவு கட்டுவது என்ற முறையில் ஒரு மிகப்பெரிய ஒரு பட்டியலே ஒரு மாற்று கொள்கையை உருவாக்கி முன்வைத்திருக்கிறோம். முன்வச்சது மட்டுமல்ல, இந்த மாநாட்டில் இப்போ நடக்க இருக்கிற மாநாட்டில் விவாதிக்கப்படுவதற்காக உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய நகல் ஆவணத்திலேயே ஏற்கனவே சொன்னவை அனைத்தையும் மீண்டும் பட்டியலிட்டு மாற்று என்ன என்பது சொல்லியிருக்கோம். அது ஜனநாயகத்திலிருந்து, மதசார்பற்ற தன்மையிலிருந்து, கூட்டாட்சி முறையிலிருந்து இவை எதை எதை பாதுகாக்க வேண்டும், இவையெல்லாம் பாதுகாக்கப்பட்டு என்னவெல்லாம் மாற்றங்கள் வர வேண்டும் உடனடியாக என்பதில் தொலைதூர பார்வையும் இருக்கிறது, உடனடி நடவடிக்கையும் இருக்கிறது, அதுக்கு என்ன செய்ய வேண்டும் என்கிற ஆலோசனையும் இருக்கிறது. இது இன்றைக்கு உருவானதல்ல. 90ஆம் ஆண்டில் இந்த சொல்லப்படுகிற நவீன தாராளமய கொள்கை என்று சொல்லப்படுகிற அந்த கொள்கை இருக்க, அந்த கொள்கை உருவான காலத்திலேயே இது ஆபத்தான பாதை அப்படின்னு சொன்னது. இது நாட்டை பாதுகாப்பதற்கு உதவாது. இன்றைக்கும் அது மிக தெளிவா இருக்கு. கடைசியா வந்த பட்ஜெட்ல இருந்து இப்போ வரைக்கும் அதான் நிலைமை.